Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. Tamil Nadu Government Arts and Science Colleges admission சம்பந்தமாக ஒரு அப்டேட் இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. நேற்று சில பேர் பார்த்துருக்கலாம். நான் இந்த வீடியோ போடுறது கொஞ்சம் லேட் பண்ணிட்டேன், sorry for the delay. So இன்னைக்கு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் சேர்றதுக்கான சிறப்பு மாணவர் கேட்டகரி, அதாவது ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டூடெண்ட்ஸுக்கான ரேங்க் லிஸ்ட் வந்து இன்னைக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ இன்று, அதாவது மே 29, இன்னைக்கு மே 29. So government arts and science காலேஜில் அட்மிஷனுக்காக ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டூடெண்ட்ஸ்னு ஒரு குரூப் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. ஸ்பெஷல் கேட்டகரியில் யார் யார் வருவாங்கன்னு நான் சொல்கிறேன். ஸோ அவங்க அந்த சர்டிஃபிகேட் எல்லாம் வச்சுருந்தாங்கன்னா ஆன்லைன் அப்ளிகேஷன்லேயே அதை மென்ஷன் பண்ணி அனுப்பிச்சிருப்பாங்க. ஸோ அவங்களுடைய ரேங்க் லிஸ்ட் வந்து இன்னைக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க. அந்த ரிலீஸ் வந்து எங்கெங்கே பார்க்கலாம் அப்படின்னா, எந்தெந்த காலேஜுக்கு மாணவர்கள் வந்து அனுப்பிச்சிருக்கீங்களோ அந்தந்த காலேஜினுடைய நோட்டீஸ் போர்டில் அந்த ரேங்க் லிஸ்ட்டு டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க, அல்லது அதுலேயும் இருக்கும். மற்றும் அந்தந்த கல்லூரிகளினுடைய வெப்சைட்டு இணையதளத்திலையும் வந்து அது வந்து வெளியிட சொல்லி கவர்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் ரேங்க் லிஸ்ட், உங்கள் ரேங்க் லிஸ்ட்டு ஸ்பெஷல் கேட்டகரியில் உங்கள் ரேங்க் லிஸ்ட்டை நீங்கள் பார்க்கணுன்னா நீங்கள் எந்தெந்த காலேஜுக்கெல்லாம் அப்ளை பண்ணியிருக்கீங்க உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஸ்பெஷல் கேட்டகரியில் சிறப்பு பிரிவு அப்படிங்கிற கேட்டகரியில் யாரெல்லாம் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ, எந்த காலேஜுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அந்த காலேஜுக்கு போய் வெப்சைட்டில் வந்து பாருங்கள், இருக்கும். இல்லாட்டி அதை பார்த்துக்கலாம். இல்லைன்னா பக்கத்தில் ஏதாவது காலேஜ் இருந்ததுன்னா அந்த காலேஜ் நீங்கள் அப்ளை பண்ண காலேஜ் இருந்தாலும் அந்தந்த காலேஜில் நோட்டீஸ் போர்ட்லையும் டிஸ்பிளே பண்ண சொல்லி கவர்மெண்ட் ஆர்டர் போட்டிருக்காங்க. ஸோ அங்கேயும் இருக்கும், நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ எந்தெந்த மாணவர்கள் வந்து சிறப்பு பிரிவு கீழே வருவாங்க அப்படின்னா மாற்றுத்திறனாளிகள், ஓகேவா? ஸோ மாற்றுத்திறனாளிகள் உங்களுக்கு பிசிக்கலி சேலஞ்சு ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்க அப்ளை பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்க இந்த கேட்டகரியில் வருவாங்க. ஸோ ஸ்போர்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா, அதாவது டிஸ்ட்ரிக்ட் லெவலில், ஸ்டேட் லெவலில் இது மாதிரி யாரோ வின் பண்ணின ஸ்டூடெண்ட்ஸ் சர்டிஃபிகேட் இருந்தால் அவங்க வந்து அப்ளை பண்ணியிருப்பாங்க. மாற்றுத்திறனாளிகள், விளையாட்டு வீரர்கள், முன்னாள் இராணுவத்தினர், அதாவது எக்ஸ் சர்வீஸ் மேனுடைய பசங்க பொண்ணுங்க இதில் அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு உண்டான ரேங்க் லிஸ்ட் இதில் இருக்கும். அதுக்கப்புறம் அந்தமான் நிக்கோபாரில் வந்து தமிழ் மாணவர்கள், அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் படித்த இப்போ தமிழ் மாணவர்கள் வந்து சிறப்பு கேட்டகரியிலையும் வருவாங்க. அப்புறம் என்சிசி தேசிய மாணவர் படையில் இருந்த மாணவர்கள் வந்து இதில் வருவாங்க. அதுக்கு உண்டான சர்டிஃபிகேட் அவங்கவுங்க வச்சிருக்கணும். அப்புறம் பாதுகாப்பு படை வீரர்களுடைய பசங்க பொண்ணுங்க, செக்யூரிட்டி ஃபோர்ஸில் இருந்திருந்தா அப்பாவோ அம்மாவோ யாராவது இருந்திருந்தாங்கன்னா அவங்களுடைய பசங்க பொண்ணுங்க இந்த கேட்டகரியில் வருவாங்க. ஸோ இது மாதிரியான 6 கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கான கேட்டகரி தான் வந்து சிறப்பு பிரிவு மாணவர்கள்னு சொல்றது. அதுக்கான ரேங்க் லிஸ்ட் தான் இன்னைக்கு காலேஜ் நோட்டீஸ் போர்ட்லையும் அந்தந்த காலேஜினுடைய வெப்சைட்லையும் ரிலீஸ் பண்ணுவாங்க. நீங்கள் அதை பார்த்துக்கலாம். இன்னும் இது வரைக்கும் போடலை அப்படின்னா இனிமேல் போடுவாங்க. ஒரு எப்படியும் 10-11 மணிக்குள்ள வெப்சைட்டில் போட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து அதை பார்த்துக்கலாம். ஓகேவா? இன்னொரு அப்டேட் இன்ஃபர்மேஷனோட நம்ம சேனல் இன்னொரு வீடியோவில் வரேன். ஏன்னா பொதுப்பிரிவு மாணவர்களுக்கான ரேங்க் லிஸ்ட் என்னைக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க, கவுன்சிலிங் எப்போ ஸ்டார்ட் பண்ணுறாங்கிற டேட்டும் எல்லாமே கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால் அந்த நீங்கள் பார்த்துட்டு தெரிஞ்சுக்க முடியும். அதை அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். Okay, thank you very much.